சார் தமிழக அரசு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க இது போல வந்து எங்கேயுமே காலனின்ற சொல்ல வந்து பயன்படுத்தக்கூடாது அது அரசு அல வந்து முழுதும் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் காலனி என்ற சொல் எந்த புழக்கத்தில் இருக்கக்கூடாது என்ற இந்த அறிவிப்பு தெரிகிறது முத்தமிழறிஞர் அறிஞர் கலைஞரவர்களின் வழிவந்த பெரியாரின் கொள்கை வழிவந்த ஒரு கருத்தியல் வாரிசு நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை இதன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரிக்காக்குகிறோம் அதேபோல சாதியின் பெயரால் பல கிராமங்கள் அழைக்கப்படுகின்றன முன்னோக்காகவோ பின்னோக்காகவோ சாதித்தவர்கள் இடம்பெற்றுள்ளனர் அவற்றையும் நீக்குதல் மிக இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது மாண்பு முதல்வர் அவர்கள் அந்த சாதி அடையாளங்களையும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இடது கட்சியின் சார்பில் சார் இப்போ இதுக்கு வந்து மாற்ற ஏதாவது யோசனை இருக்கா சார் இப்போ எப்படி வந்து இந்த பல்வேறு போர்டுகள் தான் அழிப்பாங்க இனி வந்து எப்படி வந்து சில பேர் வந்து தாழ்த்தப்பட்டதேனால் இருக்கக்கூடாது சொல்றாங்க அதை பற்றி அதை கற்று இருக்கா இல்லை இனிமேல் எப்படி அழைக்கணும்ன்றது அதை பற்றி அதாவது இருக்கா அதுக்காக ஆலோசனையாக ஒன்றா கூடி கூறணுமா அதை பற்றி மக்களிடம் இரண்டாக இருந்தாலும் ஊர் பெயர் பொதுத்தான ரெண்டு வாழ்நிலும் ஒரே ஊர் பெயர் தான் ஒரே ஊர் பெயரை பயன்படுத்தினாலே அதை தனித்து குறித்து அடையாளப்படுத்த வேண்டிய தேவை கடந்த காலங்களில் ஏதோ தவறுதலாகவே ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது அவற்றை ஒழிப்பதுதான் சரியானது புதிதாக அந்த வாழிடத்திற்கு வேறு ஒரு பெயரை சூட்ட வேண்டும் என்ற தேவையில்லை மகிழ்ச்சியில் பாராட்டுகிறோம் அத்துடன் இன்று சட்டப்பேரவையில் மாற்று வட்டி முதல்வர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பு ஒன்றை செய்திருக்கிறார் இனி அரசு ஆவணங்களிலும் அல்லது மற்ற எந்த ஆவணங்களிலும் காலனி என்ற சொல் பயன்படுத்தப்படக்கூடாது என்கிற இந்த அறிவிப்பு போற்றுவி முதல்வர் அவர்களின் இந்த நடவடிக்கையை விடுதலை வரவேற்று பாராட்டுகிறது நண்பர்கள் இதே போல இந்த சாதி பெயர் கொண்ட தெருக்கள் போர்டெல்லாம் ரொம்ப பார்த்து அதெல்லாம் அதேபோல சாதி பெயர்களில் கிராமங்களே இருக்கின்றன முன்னோட்டாகவோ பின்னொட்டாகவோ சாதி பெயர்கள் உள்ளன சாதி பெயர்கள் கிராமங்களில் இருந்து நீக்கப்பட வேண்டும் அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நடவடிக்கையையும் கொண்டு கொண்டவர்களிடம் கோரிக்கை வச்சிருந்தாங்க எப்படி இந்தியாவின் பல மாநிலங்களில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் கூட மூடநம்பிக்கை ஒழிப்புச் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன என்பது அனைவரும் வகையில் ஆகவே தமிழ்நாட்டிலும் மூடநம்பிக்கைகள் ஒழிப்புச் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் மாண்பு முதல்வர் அவர்கள் அதில் கவனம் செலுத்துவார்

அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததை நாங்கள் குறை சொல்லவில்லை குற்றம் சொல்லவில்லை அதிமுகவுக்கென்று இருக்கிற வலிமையை தங்களுக்கான வலிமையாக மாற்றிக் கொள்வதற்கு பாஜக இது போன்ற புத்திகளை கையாளுகிறது இப்படித்தான் பாஜக வளர முடியாத மாநிலங்களிலெல்லாம் கூட்டணி கட்சிகளின் வாயிலாக வலிமை பெற்று அது வளர்த்திருக்கிறது எந்த ஒரு கூட்டணி சேர்க்கிறதோ அந்த கட்சி வலுவிழந்து நாளடைவில் அது தனது வலிமையையும் வங்கியையும் இழந்து விடு அப்படி ஒரு சூழல் அமைந்துவிடக்கூடாது என்ற அந்த தான் இதை வேண்டுகோளாகின்ற வேலையை சந்தித்து வைகை சந்திரன் அவர்கள் பேசிய ஒரு கருத்துக்கு விடைபகரும் வகையில் இந்த கருத்தை நான் ஆனால் கோவில் திருவிழாக்களை வந்து இந்த பத்திரிகையில் வந்து சாதி பெயர் குழுக்கூட தொடரும் போட்டு அது நீதிமன்றமே உத்தரப்பட்டிருக்கு ஆனால் அதையும் மீறி வந்து இன்னும் அதை தொடர்ந்து ஒன்று தான் இருக்கிறது அதையும் தமிழ்நாடு அரசு பேர் தான் வேண்டுகோள் உயர் அது போன்ற ஒரு வழிகாட்டுதலை தந்தை சாதி பெயர்களுடன் கிராமங்களில் திருப்பெயர்கள் இந்த கடையாளர்கள் திருவிழா கூட இந்த அடையாளங்கள் பயன்பாட்டுள்ளன அவற்றையெல்லாம் சீர் செய்ய வேண்டிய பொருட்கள் தமிழ்நாடு அரசு கட்சி நம்ம மொழிக்காக ஒன்று என்ன ஒன்று சொல்ற நினைக்கிறீங்களா மொழி பிரச்சனைக்காக அதிமுக திமுக மற்ற கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டு மொழிக்காக மத்திய அரசு கூட கைகோக்காம மாநில அரசு எல்லாம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா காவிரி நீர் பிரச்சனை போன்ற களங்களில் இந்தி ஆதிக்க எதிர்ப்பு போன்ற களங்களில் ஏற்கனவே திமுக அதிமுக போன்றவை தனித்தனியே இயங்கினாலும் ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன அதே அடிப்படையில் தான் நான் மறுபடியும் அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறேன் தேர்தல் அரசியலில் இருவரும் எதிர் துருவங்களில் நின்றாலும் கூட தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்கிற பிரச்சனைகள் வருகிற போது எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும் ஒரு களத்தில் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் திமுக அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் கூட மொழியை காப்பதற்கு இனத்தை காப்பதற்கு தமிழர் பண்பாட்டை காப்பதற்கு ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இணைய இணைந்து செயல்பட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தில் நன்றி